சென்னையின் வரலாற்று பெருமிதங்களில் ஒன்றாக, சென்னையின் வரலாற்று அடையாளங்களில் ஒன்றாக, கலைகளின் காலப்பேழையாக திகழ்வது ரிப்பன் மாளிகை. அதன் பெருமிதத்தின் மணிமகுடத்தில் பதிக்கப்பட்ட ரத்தினக்கல் என்று சென்னை ரிப்பன் மாளிகையின் மணிக்கூண்டு கடிகாரத்தை தாராளமாக சொல்லலாம். பிரிட்டிஷ் அரசு அதிகாரிகளின் பலகட்ட முயற்சிகளுக்கு பிறகு கட்டி முடிக்கப்பட்ட ரிப்பன் மாளிகை 1913 திறக்கப்பட்டது. உள்ளூர் தன்னாட்சி நிர்வாகத்தின் தந்தை என்று போற்றப்பட்ட பிரிட்டிஷ் இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக இருந்த ரிப்பன் பிரபுவின் நினைவாக இந்த மாளிகைக்கு ரிப்பன் மாளிகை என்று பெயர் சூட்டப்பட்டது. ரிப்பன் மாளிகையின் சிறப்பம்சமாக திகழும் மணிக்கூண்டு கோபுரத்தின் உயரம் 135 அடி. இயந்திர விசை மூலம் இயங்கும் இந்த மணிக்கூண்டு கடிகாரம் பிரிட்டனின் வெஸ்ட்மினிஸ்டர் அரண்மனையில் இயங்கும் பிக் பென் கடிகாரத்தை போலவே வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் அமைக்கப்பட்டுள்ள பெண்டுலம் மட்டும் 100 கிலோ எடை கொண்டது. அதை பராமரிப்பு பணிக்காக கழற்றும் போது 6 பேர் சேர்ந்துதான் தூக்க முடியும். இந்த கடிகாரத்தோடு இணைக்கப்பட்ட 5 வெண்கல மணிகளை ஜில்லட் அண்ட் கிராய்டான் என்ற நிறுவனம் வடிவமைத்தது. ரிப்பன் மாளிகை மணிக்கூண்டிலிருந்து கேட்கும் சத்தம் சென்ட்ரல் ரயில் நிலையத்தின் அருகில் உள்ள வால்டாக்ஸ் சாலைக்கும் எதிர் திசையில் சிந்தாதிரிப்பேட்டை வரைக்கும் கேட்கும். தற்போது அதிகமான போக்குவரத்து சப்தங்கள் மற்றும் கட்டிட நெரிசல், மக்கள் நெருக்கடி அதிகரித்ததால் அவ்வளவு தூரத்திற்கு சப்தம் கேட்பதில்லை. ஆரம்ப காலகட்டத்தில் ரிப்பன் கட்டிடத்தில் உள்ள மணிக்கூண்டு கடிகாரம் கால் மணி நேரத்திற்கு 4 முறை ஒலித்து 1 மணி நேரத்தில் 16 முறை ஒலிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டது. ஆனால் அது பொதுமக்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியதின் காரணமாக தற்போது 1 மணி நேரத்திற்கு ஒரு முறை ஒலிக்கும் வகையில் மாற்றப்பட்டுள்ளது. இந்த கடிகாரத்திற்கு கீ கொடுப்பது, எண்ணெய் ஊற்றுவது, எடைகளை ஏற்றுவது என பராமரிக்கும் வேலைகள் தினமும் மேற்கொள்ளப்படுகிறது. கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக பேட்டரி இல்லாமல் ஒரு நாள் கூட நிற்காமல் இயங்கி வரும் ரிப்பன் மாளிகை மணிக்கூண்டு நம் சென்னையின் அடையாளங்களில் ஒன்றாக திகழ்ந்து வருகிறது.